விமான ஓடுபாதையில் காரை இயக்கிய நபர் அதிர்ந்து போன விமான பணியாளர்கள். விமானம் தரையிறங்கிய நேரத்தில் ஓடுபாதையில் கார் ஓட்டிச் சென்ற பரபரப்பு வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பாங்காங்கில் இருக்கும் சுவர்ணபூமி விமான நிலையத்தில் உள்ள விமான ஓடுதளத்தில் விமானம் தரையிறங்கியுள்ளது. இதன்போது அந்த விமான ஓடுதளத்தில் விமானத்திற்கு பின்னாலே கார் ஒன்று பயணம் செய்துள்ளது. கார் செல்வதை கண்ட விமான நிலைய ஊழியர்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். இதனை அடுத்து விமான நிலைய காவல் அதிகாரிகள் விரைந்து சென்று அந்த காரை மடக்கி பிடித்தனர். காரை ஓட்டி வந்த இளைஞரை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் நான் தவறுதலாக விமான ஓடுபாதையில் பயணம் செய்தேன் என்று தெரிவித்தார். இதனை நம்பாத காவல்துறையினர் வாகனத்தை சோதனை செய்கையில் அதில் போதைப் பொருள் இருந்துள்ளது.
เออ รถหลุดเข้ามา มาจากไหน ไปนู่นแล้วครับ ไปนู่นแล้วครับ หลุดเข้ามาใน airside ครับ มาจากไหนครับ มีอาวุธหรือเปล่า
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.